உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான இந்த sweet மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கிலோ பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு வாளியில் சேர்த்துட்டு நம்ம இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது வடையை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடையை வந்து பொரிச்சுக்கோங்க. வடை நல்லா உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வடையெல்லாம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவில் இருக்கிற வடையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பாகு காசுறதுக்காக ஒரு கிலோ வெல்லம் வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாகு பார்த்திங்கன்னா நல்லா தொட்டு பார்த்தா பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்தளவுக்கு வந்து பாகு வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் காசுவோம்ல அந்த மாதிரி. இப்போ ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சுட்டு வச்சுருக்கிற வடையெல்லாம் பாகில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கரண்டி கையால் கலக்கும்போது வடை வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது நல்லா ஊறட்டும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். ஊறினதுக்கு அப்புறமா துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து மறுபடியும் குலுக்கி விட்டுக்கலாம். நம்ம முதல்ல தேங்காய் சேர்த்தோம்னாக்கா சர்க்கரை, அதாவது அந்த பாகு வந்து தேங்காய் வந்து நல்லா இழுத்துருங்க. அதனால் ஊறினதுக்கு அப்புறமா தேங்காயை வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான sweet மெதுவடை வந்து ரெடி.